வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் எப்போதுமே நம்ம இளமையாக இருக்கிறதுக்கு, இளமையாக நம்மளுடைய சருமத்தை வந்து பராமரித்துக் கொள்வதற்கு என்னென்ன மாதிரியான ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். சரும பராமரிப்பு அப்படின்றது தற்காலிகமானது கிடையாது. வயதான காலத்திலும் சருமம் இளமையோடு இருக்கிறதுக்கு வயதான தோற்றத்தை தாமதப்படுத்த உதவக்கூடிய பராமரிப்புகளை நம்ம ப மேற்கொள்ளணும். அதற்கு உதவக்கூடிய முக்கியமான உணவுகளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். முதுமை காலத்தில் வரக்கூடிய சரும பாதிப்பை யாராலுமே தடுத்து நிறுத்த முடியாது. ஆனால் இளம் வயதில் சரும பாதிப்பு அப்படின்றது நம்மளால் தடுக்க முடியும். அதுக்கு உணவுகளுக்கு, ஊட்டச்சத்து இருக்கக்கூடிய உணவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அதே நேரம் குறிப்பிட்ட உணவுகள் அதை வந்து பார்த்தோம்னா தள்ளி போடும். வயதாகும் போது இளமையாக காட்டாது என்றாலும் தோற்றத்தை வந்து சிறப்பாக நம்மளால் வைக்க முடியும். ஸோ அந்த உணவுகள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரிவாக மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். வெர்ஜின் ஆலிவ் எண்ணெயை நம்மளுடைய சமையலில் நம்ம பயன்படுத்தும் போது எப்போதுமே இளமையான சருமத்தோடு நம்ம இருப்போம். வெர்ஜின் ஆலிவ் எண்ணெய் ஆரோக்கியமான ஒன்று. இது ஆரோக்கியமான கொழுப்புகள் மற்றும் ஆக்சிஜனேற்றங்களால் நிறைந்திருக்கு. இது ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல், அந்த செல் பரவலை அழித்து சமநிலையை உண்டாக்கி அலர்ச்சி மற்றும் ஆக்சிஜனேற்ற சேதத்தை நமக்கு குறைக்கிறதுக்கு உதவும். ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் கொண்டிருக்கு. ஸோ நாள்பட்ட நோய்களினுடைய தன்மையை எதிர்த்து போராடலாம். அதனால் நமக்கு வந்து சருமம் சார்ந்த பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. ஆலிவ் எண்ணெய் எழுபத்தி மூணு சதவீதம் மோனோ சேச்சுரேட்டட் கொழுப்புகளை கொண்டிருக்கு. இந்த ஆரோக்கியமான கொழுப்புகள் தோல் வயதை குறைக்க செய்யக்கூடியது அப்படின்றத சில ஆய்வுகளில் காட்டுறாங்க. ஆலிவ் எண்ணெயில் டோகோபெரால்கள் மற்றும் பீட்டா கரோட்டின் போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்களும் அலர்ச்சி எதிர்ப்பு பண்புகளும் கொண்ட ஃபீனாலிக் சேர்மங்களுமே இருக்கு. இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஆய்வு ஒன்றில் என்ன சொல்றாங்கன்னா, ஆலிவ் எண்ணெயை எடுத்துக்கொள்பவர்களுக்கு கடுமையான தோல் வயதான ஆபத்து குறைவாக இருக்கும் அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அதை வந்து குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். அதனால் எப்போதுமே உங்களுடைய சருமத்தை நீங்கள் இளமையாக பராமரிக்கிறதுக்கு உங்களுடைய உணவுகளில் வெர்ஜின் ஆலிவ் எண்ணெயை வந்து பயன்படுத்தி பார்க்கலாம். வாங்கின ஆறு மாதத்துக்குள்ளே வெர்ஜின் ஆலிவ் எண்ணெயை பயன்படுத்துறது ஒரு குவாலிட்டியாக இருக்கும். ஸோ அதனுடைய மருத்துவ நன்மைகள் விரைவாக நமக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் அது வந்து பார்த்தோம்னா அதனுடைய மருத்துவ நன்மைகள் குறையலாம். அதனால் ஆறு மாதத்துக்குள்ளே வெர்ஜின் ஆலிவை பயன்படுத்திக்கோங்க. அந்த வெர்ஜின் ஆலிவ் எண்ணெய் உங்களுடைய சரும பராமரிப்புக்கு உதவிகரமாக இருக்கும். சருமம் இளமையாக இருக்கிறதுக்கு பாதாம் பருப்பு நம்மளுடைய உணவுகளை எடுத்துக்கலாம். பாதாம் வந்து வயதான எதிர்ப்பு உணவுகளில் ஒன்று. அதாவது வயதான தோற்றத்தை வந்து நமக்கு எதிர்க்கும். ஆரோக்கியமான கொழுப்புகள் மற்றும் நார் சத்துக்கள் வந்து இருக்கக்கூடிய ஒரு உணவாக பாதாம் பருப்பு இருக்கு. பாதாமை இரவில் வந்து நம்ம ஊற வைத்து மறுநாள் காலையில் வந்து தோலை உரித்து நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வெளியிடப்பட்ட ஆய்வு ஒன்றில் ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம்னா பாதாம் பருப்பை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது முகச்சுருக்கங்கள் மற்றும் தோல் நிறமிகளை வந்து குறைக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் பாதாம் பருப்புகள் இருக்கின்றதை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆக்சிஜனேற்றம் மற்றும் அலர்ச்சி எதிர்ப்பு பண்புகள் இருந்திருக்கக்கூடிய உணவுகள் நம்மளுடைய சருமத்தை வந்து ஆக்சிஜனேற்ற சேதத்திலிருந்து பாதுகாக்கும் அப்படின்னாலும் உணவில் நம்ம வந்து சேர்க்கலாம். அப்படி என்ன எந்த அளவில் சேர்க்கணும் அப்படின்றதுல ரொம்ப ரொம்ப கவனத்தோடு இருக்கணும். ஏன்னா அளவுக்கு அதிகமாக நம்ம பாதாம் பருப்பு சாப்பிடக்கூடாது.
ஐந்தே ஐந்து ஊற வைத்த பாதாம் பருப்புகளை கூட எடுத்துக்கலாம். ஏன்னா பாதாம் பருப்பு நம்ம அப்படியே சாப்பிடுவதை காட்டிலும் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி சாதாரணமாக குடிக்கக்கூடிய நீரில் ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் எழுந்ததுக்கப்புறம் அது தோலை நீக்கிட்டு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா ஊட்டச்சத்துக்கள் நமக்கு முழுமையாக உறிஞ்சப்படும். ஏன்னா பாதாமுடைய சருமத்தில் ஒரு என்சைம் தடுப்பான் இருக்கிறதால அது நமக்கு வந்து பார்த்தோம்னா ஒட்டுமொத்த ஊட்டச்சத்து கிடைக்கிறத தடை செய்யலாம். ஸோ அதுக்காக தான் நம்ம அந்த மாதிரி ஊற வைத்த பாதாம் பருப்பு வெறும் வயிற்றில் காலையில் எழுந்ததும் தோலை உரிச்சிட்டு சாப்பிடும்போது நமக்கு அது சரும பளபளக்கு உதவிகரமாக இருக்கும். டார்க் சாக்லேட் சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம எப்போதுமே இளமையாக இருக்கலாம். டார்க் சாக்லேட்டில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்திருக்கு. இவை புற ஊதா ஒளி சேதத்திலிருந்து பாதுகாப்பு வழங்கும். அதாவது யூவி ரேடியோ யூவி ரேஸ் இருக்குங்க இல்லையா, அந்த புற ஊதா கதிர்கள் நம்மளுடைய சருமத்தை பார்க்காத தா பா நம்ம அதோட சருமத்தை வந்து தாக்காத அளவுக்கு நமக்கு பாதுகாப்பு வழங்கும். ஸோ இது வந்து நமக்கு இந்த டார்க் சாக்லேட் வந்து சருமத்தில் ரத்த ஓட்டத்தை வந்து ஊக்குவிக்கும். ஏன்னா நமக்கு வந்து சருமத்தில் வந்து ரத்த ஓட்டம் சரியாக இல்லை அப்படின்னாலும் முகம் வந்து பொலி விழுந்து காணப்படும், சுருக்கம் ஏற்படும், நிறைய சரும தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படும். ஸோ முதல்ல நம்ம வந்து சருமத்தில் ரத்த ஓட்டத்தை ஊக்குவிச்சுக்கிறதுக்கு டார்க் சாக்லேட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த வயதான எதிர்ப்பு வழக்கத்திலிருந்து டார்க் சாக்லேட் சாப்பிட விரும்பணும் அப்படின்னா நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இதனால் நமக்கு அந்த வயதான தோற்றம், முகச்சுருக்கமெல்லாம் நமக்கு இருக்காது. பொதுவாக வந்து பார்த்தோம்னா ஆக்சிஜனேற்றம் வந்து நமக்கு பெறுவதற்கு எழுபது சதவீதம் சார் சாக்லேட் வந்து நம்ம எடுத்துக்கொள்ளலாம். மற்ற வகையானது வந்து பார்த்தோம் அப்படின்னா சருமத்திற்கு இடையூறு உண்டு பண்ணும். ஏன்னா மற்ற வகையான நீங்கள் சாக்லேட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதில் சர்க்கரை அதிகமாக இருக்கிறதால அது உங்களுடைய சருமத்திற்கு ஒருவேளை தீங்குகள் விளைவிக்கலாம். ஸோ அதனால் வந்து பார்த்தோம் அப்படின்னா அதிக சர்க்கரை உணவுகள் சருமத்தில் மெல்லிய கோடுகள், சுருக்கங்கள் போன்ற வயதான அறிகுறிகளை உண்டு செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த சாக்லேட்டுகள்லாம் தவிர்த்துட்டு நீங்கள் டார்க் சாக்லேட் எடுத்துக்கோங்க. இது உங்களுடைய சருமத்திற்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கிரீன் டீ குடித்தோம் அப்படின்னா நம்ம எப்போதுமே இளமையாக இருக்கலாம். செரிமானம் கூட நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும். கிரீன் டீயில் பாலிஃபினால்கள் நிறைந்திருக்கு. இது குடல் ஆரோக்கியத்தை ஆதரிக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கு. உடலில் செல் சேதத்தை வந்து நமக்கு இந்த கிரீன் டீ வந்து தடுக்கும். ஸோ கிரீன் டீயில் இருக்கக்கூடிய எபிகல்லோடாக்சின் த்ரீ கேலேட் அதிக அளவில் இருக்கக்கூடிய பாலிஃபினாலிக் கலவை இதெல்லாமே தோல் அழற்சியை குறைச்சு முகப்பருவை உண்டாக்கக்கூடிய பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடுது. இதனால சருமம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு எவ்வளவு கிரீன் டீ வேணும் அப்படின்றத தீர்மானிக்க போதுமான ஆராய்ச்சி இல்லை அப்படின்றது குறிப்பிடப்படுது. இருந்தாலும் நீங்கள் டெய்லி ஒரு டம்ளர் கிரீன் டீ எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய இயற்கை ஊட்டச்சத்துக்கள் காரணமாக உள்ளிருந்து உங்களுடைய சருமம் வந்து அழகாக்கப்படும். சாஃப்ட் அண்ட் ஷைனிங் ஃபேஸ் கிடைக்கும். மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சருமம் வந்து கிடைக்கும். கொழுப்பு நிறைந்த மீன் நம்மளுடைய சருமத்தை எப்போதுமே இளமையாக வைத்திருக்க செய்யும். கொழுப்பு நிறைந்த மீன் ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் இருக்கும் இல்லையா, ஸோ அதுதான் சால்மன் மீன், காணாங்கெழுத்தி மீன், டியூனா மீன், ஆல்ப அதாவது மத்தி மீன், இதெல்லாமே நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் இருந்திருக்கக்கூடிய மீன்கள் வந்து இதய நோய் அபாயத்தை கூட குறைக்கும். மேலும் முதுமையினுடைய அறிகுறிகள் நமக்கு குறைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கக்கூடிய புரோட்டீன் என்று சொல்லக்கூடிய அந்த புரதச்சத்து அந்த மீன்களில் வந்து அதிகமாகவே இருக்கு. வயதாகும் போது போதுமான மெலிந்த புரதங்களை உட்கொள்வது நல்லது. வயதான செயல்பாட்டின் போது தசை நமக்கு இழப்பு ஏற்படும். குறிப்பாக ஒருவர் வந்து தங்களுடைய உணவுகளை போதுமான அளவுக்கு புரதத்தை எடுக்காத போது அவர்களுக்கு வந்து மெலிந்த வகை புரதங்களை வந்து எடுத்துக்கலாம். ஸோ அவங்களுக்கு வந்து அந்த புரதச்சத்தை வந்து மீன்கள் வந்து பூர்த்தி செய்யும். அதை அவங்க எடுத்துக்கொள்ளும் போது உடலும் பலம் பெற ஆரம்பிக்கும், தசைகளிலும் சுருக்கம் ஏற்படாது, சருமம் வந்து பளபளக்க ஆரம்பிக்கும். ஓரளவு அவங்களுடைய ஏஜ் வந்து வெளியே சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு அவங்க எங்கே தெரிய ஆரம்பிப்பாங்க. பெரி பழங்கள் நம்ம எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா வயதான தோற்றத்தை நம்ம தடுக்கலாம். பெரி பழம் இதய ஆரோக்கியத்திற்கு நன்மை செய்யும். இது வந்து சில புற்றுநோய்களினுடைய அபாயத்தை கூட குறைக்கும். பெரிகளில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஸ்ட்ராபெரி, அவுரி நெல்லிகள், ராஸ்பெரி, பிளாக்பெரி இது எல்லாமே நிறைய வகைகள் இருக்குது. இது அத்தனைத்துலையுமே வந்து பார்த்தோம்னா ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருக்குது. இது நமக்கு தோல் சேதத்தை தடுக்கக்கூடிய புற ஊதா கதிர்களிடமிருந்து நமக்கு வந்து பாதுகாக்கும். அதாவது யூவி ரேஸ்லேருந்து நமக்கு ப்ரொடெக்ட் பண்ணும். அந்த தூசுகள் மாசுகளிடமிருந்து நம்மை விலக்கி சருமத்தை பாதுகாக்கும் அப்படின்றத ஆரம்ப கட்ட ஆய்வுகள் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருந்திருக்கக்கூடிய உணவுகள் புற ஊதா கதிர்களிலிருந்து சருமத்தை எப்படி பாதுகாக்கும் அப்படின்றது குறித்து ஆராய்ச்சி வந்து குறைவாக இருந்தாலும் சில விஞ்ஞானிகள் இயற்கையான ஆக்சிஜனேற்றங்கள் புற ஊதா கதிர்வீச்சினுடைய தீங்கு விளைவிக்கக்கூடிய விளைவுகளை குறைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ அது போல தான் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய அவகேடோ பழம் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. நீங்கள் பெரிய பழமும் எடுத்துக்கலாம், அவகேடோ பழம் அப்படின்னு அதையும் வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதாவது அவகேடோ பழம் அப்படின்னா வெண்ணெய் பழம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது கொய்யா பழத்தினுடைய வகையை சேர்ந்தது. ஸோ அதை நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது உங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா சருமம் பலமாக இருக்கும். குறிப்பாக வந்து சருமத்தில் வந்து எந்த விதமான தொய்வும் சுருக்கங்களும் எதுவுமே இருக்காது. பளபளப்பான சருமம் கிடைக்கும். தக்காளியில் நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது உங்களுடைய சருமம் வந்து பளபளக்க ஆரம்பிக்கும். தக்காளியில் வந்து விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிரம்பி இருக்கு. ஸோ இது வந்து நம்மளுடைய சருமத்தை பராமரிக்கிறதுக்கு சிறந்த இயற்கையான உணவுகளில் ஒன்று. அன்றாடம் தொடர்ந்து நம்மளுடைய உணவுகளை தக்காளி நம்ம பயன்படுத்தலாம். அதில் வந்து எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லையா, நிறைய மருத்துவ நன்மைகள் நமக்கு கிடைக்கும். தயிரோட வந்து பார்த்தோம்னா தக்காளியை நம்ம கலந்து சருமத்துக்கு வந்து அப்ளை பண்ணலாம். நம்மளுடைய உணவுகளை வந்து தக்காளியை வந்து எடுத்துக்கொள்ளலாம். இது எல்லாமே நம்மளுடைய சருமத்தை வந்து இளமை பொலிவோட வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டினுடைய சீரற்ற கட்டுப்பாட்டு சோதனையில் தக்காளி எடுத்துக்கொள்வது சருமத்தை சூரிய ஒளியிலிருந்து தாக்காமல் நம்மளுடைய சருமத்தை பராமரிக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும் அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ தக்காளி வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போதும் சரும பராமரிப்புக்கு அது உதவிகரமாக இருக்கும். இந்த உணவுகளை நம்ம தொடர்ந்து சுழற்சி அடிப்படையில் எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அப்புறம் குடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை நம்ம வெளியேற்றிடணும். ஸோ குடலில் வந்து கழிவுகள் இருக்கிறது, ரத்தத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ரத்த ஓட்டம் சிறப்பாக இல்லாமல் நமக்கு இருக்கும் போதெல்லாம் தோலில் வந்து சுருக்கம் ஏற்பட ஆரம்பிக்கும். முகம் பளிச்சுன்னு இருக்காது. ஸோ தோலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றட்டும் அப்படின்னா முகப்பொருட்கள் நமக்கு வந்து முகத்தில் வந்து தெரியாது. அதனால் அந்த கழிவுகளை முதல்ல வெளியேற்றுங்க. உங்களுடைய முகத்தில் இருக்கக்கூடிய இறந்த செல்கள், அந்த டெட் செல்ஸ், அழுக்குகள், கழிவுகள், கிருமிகள் அத்தனையுமே வெளியேற்றப்பட்டு இந்த உணவுகள் உங்களுக்கு ஊட்டச்சத்து கொடுத்து உள்ளிருந்து சருமத்தை அழகாக மாற்றி கொடுக்கும். மின்னக்கூடிய சருமத்தை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். நலமோடு இருக்கலாம். கருவளையங்கள், கண் அதாவது கரும்புள்ளிகள் எதுவுமே இருக்காது. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.